இசை படத்தில் ஒரு சூப்பரான விஷயம் வந்து காட்டியிருப்பாங்க. எஸ்.ஜே. சூர்யா அவர்கள் பர்சனலாக நிறைய பிரச்சனைகள் ஃபேஸ் பண்ண பின்னாடி அவரால் மியூசிக் போட முடியாது. அதனால ப்ரொடியூசர், டைரக்டர்ஸ் எல்லாம் தேடி தேடி திரும்ப சத்யராஜை நோக்கி போவாங்க. அப்போ சத்யராஜ் வந்து ஒரு மாதிரி கர்வமாக பார்ப்பார், என்னை அவாய்ட் தானே பண்ணீங்க, இப்போ தேடி வாங்கடா எல்லாம் என்ன அப்படின்ட்டு. அந்த மாதிரி வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ் ஆகட்டும், நம்ம கண்ட்ரீஸ் ஆகட்டும், ஏஷியன் கண்ட்ரீஸ் ஆகட்டும், எல்லா இடத்துலையும் ஓடிடி வேவ் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகி இப்போ மக்கள் எல்லாரும் திரும்ப பழைய நிலைமைக்கு, which is piracy வேவை வந்து நோக்கி போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு காலத்தில் பைரசியில தான் எல்லா படங்களும் பார்த்துக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் ஓடிடி அப்படிங்கிற ஒரு தளம் வந்த பின்னாடி பைரசியை கொஞ்சம் கொஞ்சமாக அது காணாமல் போக வச்சது. இன்னைக்கு இதே ஓடிடி பிளாட்ஃபார்ம்ஸ் தான் மக்களை திரும்ப பைரசி பிளாட்ஃபார்ம்ஸை நோக்கி போக வச்சிருக்கு அப்படின்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? ஆனால் அதுதான் வந்து உண்மையும் கூட. அதே மாதிரி இந்த ஓடிடி பிளாட்ஃபார்ம்ஸை அதிகமான சப்ஸ்கிரைபர்ஸ் இருந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா 10ல் ஒருத்தர் இல்லை 2 பேர் தான் வந்து அந்த பைரசி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் இப்போ சமீபத்திய நாட்களில் என்ன மாதிரி ஒரு எஸ்டிமேஷன் வந்திருக்கு அப்படின்னா 10ல் 5 பேர் கண்டிப்பாக பைரசியை தான் வந்து டிபெண்ட் பண்ணியிருக்காங்க, 5 பேர் தான் ஓடிடி சப்ஸ்கிரிப்ஷன்ஸ் அப்படிங்கிறத பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு கணக்கெடுப்பு அப்படிங்கிறத வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஏன் மக்கள் ஓடிடியை வந்து பெருசாக கொண்டாடினாங்க, ஆனால் இப்போ ஓடிடி அப்படின்னாலே மக்கள் வந்து ஏன் பயப்படுறாங்க? இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் ஓடிடி மட்டுமா இல்லை மக்களும் காரணமா? இந்த மாதிரி பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்த இந்த வீடியோவில் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். Welcome to Bogan Cinebiz, நான் உங்கள் தெய்வா. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நிறைய பேர் நம்ம Cinema Bogan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துக்கிட்டே இருக்கீங்க. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் எல்லாமே உங்களால் பார்க்க முடியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல மக்கள் ஏன் ஒரு காலத்தில் பைரசியை வந்து பெருசாக டிபெண்ட் பண்ணாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டாதான் இப்போ ஏன் மக்கள் வந்து திரும்ப பைரசியை நோக்கி போகிறாங்க அப்படிங்கிறத நம்மளால ஈஸியாக புரிஞ்சுக்க முடியும். ஸோ அந்த காலத்தில் பெரிய பெரிய நட்சத்திர திரைப்படங்களும் வரும், அதே மாதிரி சின்ன சின்ன படங்களும் வரும். ஸோ அந்த காலத்தில் தேட்டர் அப்படிங்கிறது தான் ஒரே என்டர்டெயின்மெண்ட். அதனால் மக்கள் வந்து தேட்டருக்கு தான் போய் படம் பார்க்கணும், வேற விதி விலக்கே கிடையாது. ஆனால் டிவி எப்போ வீட்டுக்குள்ளே ரொம்ப ஃபெமிலியராக வர ஆரம்பித்ததோ அதுக்கப்புறம் நம்ம ஒரு செலவு பண்ணி ஒரு தேட்டருக்கு போய் படம் பார்க்குறத விட நம்ம வீட்டில் டிவியில் இவ்வளோ என்டர்டெயின்மெண்ட் இருக்குது, நம்ம ஏன் தேட்டர் போகணும் அப்படின்னு வந்து மக்கள் வந்து ப்ரிஃபர் பண்ண ஆரம்பித்தாங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்த ஒரு படத்தில் வந்து ரொம்ப அழகாக காட்டியிருப்பாங்க. ஸோ அந்த படத்தோடைய பேர் வந்து வரவு எட்டனா செலவு பத்தனா. ஸோ அந்த படத்தில் நாசர், அவங்க ஒய்ஃப் அண்ட் அவங்களோட கிட்ஸ், அவங்க சினிமா தேட்டர் போகிறதுக்கு ஒரு பட்ஜெட் போடுவாங்க. ஆனால் அங்கே தேட்டர் போகிறதுக்குள்ளே அவங்களோட போட்ட பட்ஜெட்டை தாண்டி போயிட்டு இருக்கும்.
10 ரூபாய் டிக்கெட் 20 ரூபாய் கொடுத்து படம் பாருங்கன்னா படம் ஃபுல்லா தூங்கிட்டு வந்துக்குதுங்க.
ஸோ இந்த மாதிரி ஒரு செலவு பண்ணி ஒரு தேட்டருக்கு போய் படம் பார்க்குறத விட நமக்கு டிவிலேயே என்டர்டெயின்மெண்ட் கிடைக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்த மக்கள் நோக்கி போக ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் மக்கள் நட்சத்திர படங்கள் மட்டும்தான் பார்க்க ஆரம்பித்தாங்க. இந்த மாதிரி நேரத்தில் தான் பைரசி அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து வருது. ஸோ நீங்கள் நட்சத்திர திரைப்படங்களை தாண்டி சின்ன சின்ன படங்கள், நீங்கள் தேட்டரில் மிஸ் பண்ணுற படங்களை நாங்கள் உங்களுக்கு வீட்டிலேயே பார்க்குறதுக்கு தரோம் அப்படின்ற மாதிரி தான் இந்த பைரசி அப்படிங்கிறது வந்து உள்ளே வருது. ஸோ இந்த சிடி ஆகட்டும், டிவிடி ஆகட்டும், ஸோ இது எல்லாமே அதை நம்பி ஒரு வணிகம் அப்படிங்கிறது இருந்தது, அதை நம்பி ஒரு கடைகள் அப்படிங்கிறது இருந்தது. ஸோ சேலமில் எனக்கு வந்து ரொம்ப பரிச்சயமான நிறையா கடைகள் வந்து எனக்கு தெரியும். ஸோ அந்த கடைகளில் வந்து நம்ம நிறையா திரைப்படங்கள் வந்து நாங்கள் வாங்கி பார்த்துருக்கோம். ஸோ சென்னை வாசிகளுக்கும் எங்கே சிடிகள் கிடைக்கும் அப்படிங்கிறத வந்து கமெண்ட்ல சொல்லுங்கள்.
இப்போ கத்தியும் பூஜையும் எத்தனை சிடி வச்சிருக்கோம்? அவ்வளவுதானா?
இன்னும் சில கடைகள்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எம்டி சிடி வாங்கி தந்தா ஒரிஜினல் சிடிலேருந்து நமக்கு டிரைவ் பண்ணி தருவாங்க. சில கடைகள் மட்டும், அதுவும் தெரிஞ்ச கஸ்டமர்ஸ்க்கு மட்டும்தான் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி தான் நம்ம ஊருக்குள்ள இந்த பைரசி அப்படிங்கிறது பெரிய அளவு வந்து பேசப்பட்டது. ஸோ மக்கள் பெருசாக பைரசியை டிபெண்ட் பண்ணதுக்கு ஒரே காரணம் வணிகம் மட்டும்தான்.
வட்டிக்கு வாங்கி படம் எடுக்கிறோம், 10 ரூபாய்க்கு விற்கிறியா சிடி நீ?
அதுக்கப்புறம் இந்த பைரசி, இந்த சிடி டிவிடி அப்படிங்கிறது அடுத்த பரிமாணத்தை எடுக்குது, which is online. So ஆன்லைனில் நம்ம டைரெக்டாக ஒரு வெப்சைட்டில் போய் புது படங்களை வந்து ரிலீஸுக்கு அன்னைக்கோ இல்லை அடுத்த நாளோ நம்ம டவுன்லோட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த பைரசி அப்படிங்கிறது அடுத்த கட்டம் வந்து நகருது. அந்த டைமில் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் கையில் லேப்டாப்பில் படிக்கிற விஷயம் இருக்கோ இல்லையோ, கண்டிப்பாக you Torrent இருக்கும். ஸோ you டாரண்ட்டில் நிறையா படங்கள், புது புது படங்கள் எல்லாத்தையுமே ரிலீஸ் அன்னைக்கோ இல்லை அடுத்த நாளோ டவுன்லோட் பண்ணி அங்கேயே பார்த்துருவாங்க. ஸோ அவங்க தேட்டர் போக வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ இந்த மாதிரி இந்த பைரசி அப்படிங்கிறது சிடி டிவிடியிலேருந்து ஒரு டிரான்சிஷன் அடையுது இல்லையா? இந்த டிரான்சிஷனில் நிறைய சிக்கல்கள் அப்படிங்கிறது இருக்குது. என்னன்னா, இப்போ ஒரு படம் டவுன்லோட் பண்ணோம்னா அந்த டைம் இன்டர்நெட் அப்படிங்கிறது பயங்கர ஸ்லோவாக இருக்கும். ஸோ அந்த படம் டவுன்லோட் ஆகுற வரைக்கும் ஒரு வெயிட்டிங் பீரியட் அப்படிங்கிறது இருக்கும். இந்த மாதிரி ஒரு டைம் லைனில் தான் இந்த OTTs அப்படிங்கிறது மக்கள்கிட்ட அறிமுகமாகுது. ஆக்சுவலாக இங்கே வந்து அறிமுகம் வந்து ரொம்ப ரொம்ப லேட்டு. யூஎஸ்லலாம் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி அந்த OTTs அப்படிங்கிறது அங்கே ரொம்ப ஃபெமிலியர். ஆக்சுவலாக இங்கே நம்ம பைரசியாக சிடி டிவிடிஸ் வந்து தந்துட்டு இருந்தோம்ல, அதுக்கு முன்னாடியே அங்கே பிளாக் பஸ்டர் அப்படிங்கிற ஒரு கடை இருந்து அந்த கடை வந்து சிடி டிவிடி வந்து ரெண்ட்டுக்கு விடுவாங்க. அதுக்கும் Netflix க்கும் நிறைய போட்டிகள் அப்படின்றது நடந்தது. ஸோ அதை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஆல்ரெடி எங்கள் முதலாளி Netflix பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்காரு. பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு உங்களுக்கு ஒரு ஐடியா வரும். இந்த OTT அப்படிங்கிறது மக்கள்கிட்ட அறிமுகமாகும் போது மக்கள் வந்து பயங்கரமாக இம்ப்ரெஸ் ஆகுறாங்க. ஏன்னா பைரசியில் நமக்கு நிறைய சேலஞ்சஸ் இருக்கு. என்னன்னா நம்ம தேடி தேடி நம்ம டவுன்லோட் பண்ண தேவையில்லை, அந்த ஓடிடிக்கு ஒரு சின்ன சப்ஸ்கிரிப்ஷன் பேமெண்ட் மட்டும் கொடுத்தா போதும், நமக்கு நினைக்கிற படங்கள் எல்லாத்தையும் ஸ்ட்ரீம் பண்ணி நம்ம பார்த்துக்கலாம், அதனால நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படின்னு மக்கள் வந்து ஓரளவுக்கு செட் ஆயிட்டாங்க. அதே மாதிரி பைரசியில் நம்ம டவுன்லோட் பண்ணும்போது நம்ம லேப்டாப்பில் ஏதோ ஒரு மால்வேர் டவுன்லோட் ஆயிருச்சுன்னா நம்ம லேப்டாப்புக்கு தான் டேமேஜ். ராதர் இந்த மாதிரி OTT தளத்தில் போய் டைரெக்டாக நம்ம படம் பார்க்கலாம், யாருக்கும் எந்த டேமேஜ் இல்லை அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டும் வந்து மக்கள் வர ஆரம்பிச்சிட்டாங்க.
அதே மாதிரி அந்த டைம் ஓடிடி தளங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபீஸபிளான ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸ் தான் வந்து வச்சுருந்தாங்க. குறிப்பாக மல்டிபிள் டிவைசஸ் அப்படிங்கிறது அந்த டைம் வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து இருந்தது. ஸோ கிட்டத்தட்ட ஒரு ஓடிடியில் நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணால் 5-6 டிவைஸ் வரைக்கும் அந்த ஒரு அக்கௌண்ட் வச்சே பார்க்கலாம், எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் அப்படிங்கிறதுமே கிடையாது. ஸோ இந்த மாதிரி பல ஃபீஸபிலிட்டி இருக்கும்போது நம்ம பைரசியை டிபெண்ட் பண்ண வேண்டாம், இனிமேல் பைரசிலேயே படம் பார்க்க வேண்டாம் அப்படிங்கிற லெவலுக்கு நம்ம ஊர் மக்கள் எல்லாமே வந்துட்டாங்க கிட்டத்தட்ட. ஸோ இந்த 2018 19 அந்த டைம்லலாம் பார்த்தீங்கன்னா என்னடா பைரசி எல்லாம் இன்னும் டவுன்லோட் பண்ணிட்டு இருக்க, ஓடிடியில் இந்த ஒரு சப்ஸ்கிரிப்ஷன் கொடுத்தா நீ படம் பார்க்க போற அப்படின்ற மாதிரி தான் எல்லாருமே வந்து பரவலாக பேசிக்கிட்டு இருந்தாங்க. இன்ஃபேக்ட் அந்த டைம் பைரசி அப்படிங்கிறது பெருசாக எடுபடவே இல்லை. இன்ஃபேக்ட் அந்த டைம் மக்கள்லாம் பார்த்தீங்கன்னா கேபிள் டிவியே வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அதே மாதிரி இன்னைக்கு இருக்க மாதிரி நிறைய OTTs அப்படிங்கிறது கிடையாது. நான் சொல்கிறேன் இந்த 2017 to 19 அந்த டைம் லைனில் தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். ஸோ அந்த டைமில் பார்த்தீங்கன்னா OTTs அப்படிங்கிறது இன்றைக்கி இருக்க மாதிரி வச வச வசன்லாம் கிடையாது. 2-3 ஓடிடி மேக்ஸிமம் ப்ரைம் இருப்பாப்பில், அதுக்கப்புறம் Netflix இருப்பாங்க. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபெமிலியராக இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ZEE5, அப்போவே சன் NXTயும் வந்து கொண்டு வந்துட்டாங்க. ஸோ இவங்களுக்குள்ள தான் எல்லா டிஸ்ட்ரிபியூஷன் அப்படிங்கிறது நடக்கும். அண்ட் ஏதோ ஒரு புது படம் வந்தால் கண்டிப்பாக இந்த 4 ஓடிடிக்குள்ளே தான்ப்பா வரப்போகுது, அதனால் இந்த 4த்தையும் சப்ஸ்கிரைப் பண்ணிப்போம், ஏன்னா ஃபீஸபிளான அமௌண்ட்டு அண்ட் ரீசனபிளான ப்ரைஸ் தானே. ஸோ அதனால் 4த்தையும் சப்ஸ்கிரைப் பண்ணிப்போம், எதில் வருதோ அதில் நம்ம படம் பார்க்க போகிறோம் அப்படின்ற லெவலுக்கும் அந்த டைம் வந்து OTTs அப்படிங்கிறது காம்படிஷன் ரொம்ப கம்மியாக இருந்தது. ஆக்சுவலாக அது ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருந்தது. நான் எதுக்காக 2017 to 19 அப்படிங்கிற அந்த டைம் லைனை திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கேன் அப்படின்னா ஒரு முக்கியமான காரணம் இருக்குது. ஏன்னா அந்த டைமில் ஓடிடி தளங்கள் அப்படிங்கிறது ஃபெமிலியர் தான். பட் அந்த ஓடிடி தளங்களோட பீக் எப்போ அடிக்க ஆரம்பிச்சது அப்படின்னா 2020 கோவிட். ஸோ கோவிட் டைமில் தான் இந்த ஓடிடி தளங்கள் பெரிய அளவு ரீச் அப்படிங்கிறது வந்து உருவாச்சு. ஸோ மக்கள் வெளியிலையும் போக முடியாது, வீட்டுக்குள்ளேயே இருக்கணும், தேட்டரும் கிடையாது, மாலும் கிடையாது, ஒரு வெங்காயமும் கிடையாது. நமக்கு என்னதான் என்டர்டெயின்மெண்ட் இருக்குது, டிவிலையும் அதே படத்தை தான் போட போகிறாங்க, அப்போ நமக்கு என்னதான் என்டர்டெயின்மெண்ட் இருக்குது அப்படின்னு யோசிக்கும் போது தான் ஓடிடி உள்ளே வர்றாங்க. நிறையா புது புது OTTs அப்படிங்கிறது வந்து உருவாகுது, நிறைய பிளாட்ஃபார்ம்ஸ் அப்படிங்கிறது வந்து உருவாகுது. பேர் தெரியாத பிளாட்ஃபார்ம்ஸ் எல்லாம் புதுசு புதுசாக வந்து ஓப்பன் பண்ணுறாங்க. அதில் நிறைய நிறைய புது புது திரைப்படங்கள்லாம் அவங்களே ப்ரொடியூஸ் பண்ணி எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அதே மாதிரி அந்த விட்டு போன பழைய திரைப்படங்கள் இருக்கும்ல, அதை எல்லாத்தையும் மார்க்கெட்ல இருந்து வாங்கி அவங்களோட ஓடிடியில இருந்து பப்ளிஷ் பண்ணுறாங்க. இந்த மாதிரி ஓடிடி காம்படிஷன்ஸ் வந்து இங்கே தான் ஒரு மிகப்பெரிய கேம் பிளே அப்படிங்கிறது வந்து ஆரம்பிக்குது. சரி, இப்போ மக்களுக்கு ஏன் ஓடிடி தளங்கள் மேலே பெருசாக விருப்பம் இருக்கிறது இல்லை அப்படிங்கிறதுக்கு நிறையா காரணங்கள் இருக்குது. அதை ஒன் பை ஒன் வந்து பார்க்கலாம். ஸோ முதல் விஷயம், அவங்க பிஸ்னஸ் காம்ப்ரமைஸ். ஆரம்பத்தில் அவங்க மக்களை உள்ளே கூட்டிகிட்டு வர்றதுக்காக அந்த ஓடிடி பிளாட்ஃபார்ம்ஸை எப்படி அவங்க ப்ரொமோட் பண்ணாங்க, ஆனால் இப்போ எப்படி அந்த ஓடிடி பிளாட்ஃபார்ம்ஸ் அப்படிங்கிறது நடைமுறையில் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா அதுவே ஒரு மிகப்பெரிய டிஃப்ரென்ஸ் தான். ஸோ இப்போ சமீப காலங்களில் மிகப்பெரிய ஒரு இஷ்யூவாக எல்லாருமே ஓடிடி தளங்களில் ஃபேஸ் பண்ணுறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா Revenue ads. So advertisements பயங்கரமாக வந்து ப்ரொமோட் பண்ணுறாங்க. ஆக்சுவலாக ஒரு கண்டென்ட் நான் பார்க்கணும் அப்படின்னா அந்த கண்டென்ட்டை தாண்டி அந்த கண்டென்ட்டுக்குள்ளே நான் ஒரு 10 விளம்பரங்கள் அப்படிங்கிறத பார்க்க வேண்டிய நிலைமை அப்படிங்கிறது இருக்குது. இத்தனைக்கும் நான் சப்ஸ்கிரிப்ஷன் பே பண்ணியிருக்கேன், அப்பயுமே நான் இந்த 10 விளம்பரங்களை பார்த்துட்டு தான் என் கண்டென்ட்டை பார்க்குற மாதிரி இருக்குது. ஸோ இந்த ஆட் ரெவென்யூ அப்படிங்கிறதுக்கான முன்னோடி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேற யாரும் இல்லை, இப்போ நான் பேசிக்கிட்டு இருக்க இந்த Streaming பிளாட்ஃபார்ம் தான், which is YouTube. So ஆரம்பத்தில் யூடியூப் பார்த்தீங்கன்னா ரொம்ப சமத்தான பிள்ளையா வந்து நீங்கள் ஒன்றும் பண்ண வேணாம், என்னோட Streaming இதில் வந்து ஜஸ்ட் வீடியோ மட்டும் பாருங்கள் அப்படின்னா, அதுக்கப்புறம் என்ன சொன்னாப்புல, ஒரே ஒரு ஆடு ப்ளீஸ் ப்ளீஸ் ஒரே ஒரு ஆடு மட்டும் பார்த்துட்டு நீங்கள் வீடியோ பாருங்கள் அப்படின்னா, அதுக்கப்புறம் 2 ஆடு போட்டுட்டு சார் ஒரு ஆடு ஃபுல்லாக பார்த்துருங்க, இன்னொரு ஆடு உங்களுக்கு பிடிக்கலன்னா ஸ்கிப் பண்ணிட்டுங்க அப்படின்னா. ஆனால் இன்னைக்கு நிலைமை எப்படி இருக்குது யூடியூப்ல பார்த்தீங்கன்னா, லே 10 ஆடு போட வேண்டாம், விருப்பம் தான் பாரு, இல்லைன்னா பணம் கட்டி ஆடு எல்லாம் பாடுறா அப்படிங்கிறான். ஸோ இதே ஃபார்முலா தான் இப்போ OTTs எல்லாருமே வந்து ஃபாலோ ஆக ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அஃப்கோர்ஸ் அவங்களுக்கு ரெவன்யூ வேணும், அதெல்லாம் கரெக்டு தான். But what you promise to your customers அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்போது நீங்கள் வர்றீங்க, எங்கள் பிளாட்ஃபார்மில் படம் பார்க்குறீங்க, எப்போ வேணாலும் ஸ்ட்ரீம் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் நீங்கள் படம் பார்க்க போகிறீங்க அப்படிங்கிற ஒரு ப்ராமிஸை கொடுத்து இன்னைக்கு மக்கள்கிட்ட இல்லை நீங்கள் ஆடு பார்த்தா தான் உங்களுக்கு படம் வரும் அப்படின்ற மாதிரி சொன்னால் இது எந்த விதத்தில் நியாயம் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் ஆடியன்ஸ் வந்து வைக்கிறாங்க. அதே மாதிரி இன்னொரு முக்கிய பிரச்சனையாக இன்னைக்கு மக்கள் எல்லாரும் என்ன பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹை காம்படிஷன்ஸ் பிட்வீன் OTT, அதே மாதிரி அதுக்கான சப்ஸ்கிரிப்ஷன் சார்ஜஸ். ஒரு பிஸ்னஸ் மாடலாக அஃப்கோர்ஸ் நீங்கள் மக்களை கூட்டிகிட்டு வரதுக்காக ஒரு சப்ஸ்கிரிப்ஷன் சார்ஜ் அப்படிங்கிறத வைப்பீங்க. அது சடனாக இவ்வளோ பெரிய ஹை ப்ரைஸ் வரும்போது தான் மக்களுக்கு வந்து அது மேலே ஒரு வெறுப்பு வருது. அதே மாதிரி அவங்களோட கண்டென்ட்டையே வந்து ஓடிடி ஸ்கூலில் வந்து ஸ்ப்ளிட் பண்ணிக்கிறாங்க. அதுவும் ஒரு மிகப்பெரிய ப்ராப்ளமாக வந்து பார்க்குறேன். உதாரணத்துக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் சொல்லுவா, இப்போ கூலி யார் ப்ரொடியூஸ் பண்ணா அப்படிங்கிறது தெரியும், which is Sun Pictures. So Coolie திரைப்படத்தோட ஆடியோ லான்ச் எல்லாம் நான் பார்க்கணும் அப்படின்னா நான் எங்கே பார்க்கணும்? சன் NXTல நான் பார்க்கலாம். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஆடியோ லான்ச் இருக்கும், எல்லாமே இருக்கும். ஆனால் கூலியோட திரைப்படம் நான் எங்கே பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரைம் ஓடிடியில் இருக்கும். இப்போ நான் ஆவரேஜாக ஒரு ஃபேமிலி ஆடியன்ஸ் ஒரு நான் ஒரு பயங்கரமான ரஜினி ரசிகன், எனக்கு ஆடியோ லான்ச்சும் ஃபுல்லாக நான் பார்க்கணும், அதே நேரத்தில் நான் திரைப்படமும் பார்க்கணும் அப்படின்னா எனக்கு 2 ஓடிடியும் வேணும். இதுவும் மக்கள்கிட்ட ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. நான் இதுக்கு இவ்வளோ தூரம் செலவு பண்ணி இத்தனை ஓடிடிக்கு நான் சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணணும்? இந்த இடத்துல தான் மக்கள் இப்போ பைரசியை நோக்கி போக ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் வந்து சொல்லப்படுது. அதுக்காக மொத்தமாக மக்கள் வந்து இப்போ பைரசியை நோக்கி போக ஆரம்பிச்சிட்டாங்க, ஓடிடிஸை யூஸ் பண்ணுறது இல்லை அப்படின்றது பார்த்தீங்கன்னா அப்படி தான் இல்லை. மக்கள் வந்து செலக்டிவான OTTs வந்து போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இத்தனை OTTs இருக்குது, இதில் எனக்கு செலக்டிவாக ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு IPL பார்த்தே ஆகணும், ஒரு கிரிக்கெட் வந்து பார்த்தே ஆகணும், ஸோ நான் Hotstar வச்சுக்கிறேன். அதே மாதிரி மோஸ்ட் ஆஃப் the புது மூவிஸ் வந்து ப்ரைம் ஆர் Netflix இல் தான் வரப்போகுது. ஸோ இந்த 2 பிளாட்ஃபார்ம் வந்து நான் வச்சுக்கிறேன். மிச்சம் எந்த பிளாட்ஃபார்முக்கும் எனக்கு சப்ஸ்கிரிப்ஷன் அப்படிங்கிறது தேவையில்லை. அதனால நான் பைரசியில் அதில் வர்ற படங்கள்லாம் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி மக்கள் வந்து ரொம்ப சிம்பிளாக வந்து முடிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
பட் இப்போ ரொம்ப பரவலாக ரொம்ப க்ரீடியாக வந்து நிறைய ஓடிடி பிளாட்ஃபார்ம் வந்து செயல்படுது. குறிப்பாக PrimeVideo. இப்போ PrimeVideo பார்த்தீங்கன்னா இப்போது ஆரம்பத்தில் சப்ஸ்கிரிப்ஷன் வந்து 999, 999க்கு போட்டால் ஒரு வருஷம் ஃபுல்லாக உங்களுக்கு சப்ஸ்கிரிப்ஷன் அப்படிங்கிறது இருக்கும். ஆனால் இப்போது சமீபத்திய சார்ஜஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1499. ஆனாலும் உங்களுக்கு அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் அப்படின்றது வரும். நீங்கள் ஆடு வேண்டாம் அப்படின்னா அதுக்கு எக்ஸ்ட்ராவாக வந்து நீங்கள் 700 வந்து கொடுக்கணும். அதே மாதிரி ஆரம்பத்தில் இந்த ஓடிடி பிளாட்ஃபார்ம்ஸ் எல்லாம் என்ன மாதிரி ஒரு ஆஃபர் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு சப்ஸ்கிரிப்ஷன் எடுத்தால் அதை மல்டிபிள் பீப்புள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொன்னாங்க. எஸ், மக்களும் வந்து மிஸ்யூஸ் பண்ண ஆரம்பித்தாங்க. ஒரே அக்கௌண்ட்டை வச்சுட்டு மல்டிபிள் டிவைசஸ் லாகின் பண்ணி இந்த மாதிரி பல விஷயங்கள்லாம் நடந்தது, உண்மைதான், இல்லைன்னு சொல்லலை. பட் அதுக்கான ஃப்ரீடமை ஆரம்பத்திலேயே லாக் பண்ணியிருக்கலாம்ல. ஆரம்பமே எங்களோட ஓடிடியில் நீங்கள் 4 பேருக்கு மேலே பார்க்க முடியாது அப்படின்னா மக்கள் வந்து மிஸ்யூஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஆனால் நீங்கள் நல்லா பழக்கப்படுத்திட்டீங்க, அப்போ தான் அந்த ஓடிடி பிளாட்ஃபார்ம்ஸ் எல்லாம் மக்கள் மத்தியில் நல்லா பிரபலமாகும் அப்படின்ட்டு இப்போ கரெக்டாக வந்து லாக் பண்ணுறீங்க. இது லாக் பண்ணுறதுனால இதுவும் ஒரு காரணமாக மக்கள் வந்து வெளியில் போகிறாங்க. இதனால குளோபலாக இந்த சப்ஸ்கிரிப்ஷன் கவுண்ட்லாம் குறைஞ்சிருச்சா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதெல்லாம் கிடையாது. இப்போ வரைக்கும் எல்லா ஓடிடி பிளாட்ஃபார்ம்ஸ்லையும் அந்த சப்ஸ்கிரிப்ஷன் கவுண்ட் அப்படிங்கிறது ஏறிட்டே தான் இருக்குது. ஸோ எல்லா ஓடிடி பிளாட்ஃபார்ம்ஸும் இந்த வளர்ச்சியான டைமில் நல்ல சப்ஸ்கிரைபர்ஸோட தான் இருக்காங்க. பட் இனிமே இந்த சப்ஸ்கிரைபர் கவுண்ட் அப்படிங்கிறது குறைய ஆரம்பிக்கும். உதாரணமாக இப்போ இந்த இயர் ரெண்டுக்கு அப்புறம் 2025ஓட ஃபைனல் அந்த லிஸ்ட் வந்து விடுவாங்கள்ல. ஸோ 2025 எவ்வளோ சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து ரெக்கார்ட் ஆகியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2024க்கு ஈக்குவலாக இருக்கும், இல்லை 2024 விட கம்மியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து ஒப்பீனியன் சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி மல்டிபிள் ரீசன்ஸ்னால தான் இன்னைக்கு பைரசி வேவ் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய வேவாக வந்து உருவாகிருச்சு, இப்போ உருவாகிக்கிட்டே இருக்குது. இன் ஃபியூச்சர் ஓடிடி தளங்களை நம்புறதை விட மக்கள் பைரசியை திரும்ப டிபெண்ட் பண்ண போகிறாங்க அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க. ஸோ இது வந்து ஒரு வேக்கப் கால் தான் ஓடிடி தளங்களுக்கு. ஓகே, நம்ம ரொம்ப ஓவராக வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். So better we have to stick back again. நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாத்தையும் திரும்ப வர வைக்கணும் அண்ட் இருக்கிறவங்கள யாரும் வெளியில் போக விடாமல் பார்த்துக்கணும். இந்த மாதிரி பல விஷயங்களை நோக்கி ஓடிடிஸும் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரியும் சொல்லப்படுது. பட் எது என்ன அப்படிங்கிறது இனி வரும் வருடங்களில் தான் நமக்கு தெரிய வரும். எந்த பைரசியை இந்த ஓடிடி தளங்கள் வந்து அழிச்சதோ அதே பைரசியை திரும்ப மக்கள் நோக்கி போக வச்சதே இந்த ஓடிடி தளங்கள் தான். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, குறிப்பாக சினிமா லவர்ஸ், அதே மாதிரி ஓடிடி லவர்ஸ் யாராவது இருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் நிறைய பேர் இன்னும் வீடியோ பார்க்குறீங்க, பட் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேறீங்க. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற அந்த ரெகுலரான வீடியோஸ் எல்லாத்தையும் உங்களால் பார்க்க முடியும். வேறு ஒரு நல்ல வீடியோ, ஒரு நல்ல கண்டென்ட்டோட உங்களை வந்து சந்திக்கிறேன். Until then it's bye from Deva.